अजी शिव का वंदन किया करो जी। अकड़ बम बम अकड़ बम बम अकड़ बम।
வணக்கம். இன்று நம்ம பதிவில் வந்து விதி கதி மதி கதி இதோட ஃபைனல் கன்க்ளூஷனை பார்க்க போகிறோம். இதில் நம்ம இது வரைக்கும் பார்த்ததை நான் சம்மரைஸ் பண்ணிடலாம், லைட்டாக சம்மரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்தது விதி மதி கதி. இதை வந்து நம்ம வந்து நட்சத்திரம், ராசி, சூரியனோட பொசிஷனோட எப்படி அப்படின்றது பேசிக் அஸ்ட்ராலஜியில் சொல்லப்பட்ட விஷயம். அதுக்கப்புறம் வந்து இதை ராசி, நட்சத்திரம், அடுத்தது வந்து கிரகங்கள், 9 கிரகங்கள். அதை ராசி புருஷன் வந்து விஷ்ணு, நட்சத்திர புருஷன் பிரம்மா, கிரக புருஷன் சிவன். இதுக்கப்புறம் வந்து இதை எப்படி கர்மாவோட எப்படி மேப் பண்ணுறது, பிரம்மா வந்து பிராப்த கர்மாவோட, விஷ்ணு வந்து சஞ்சித கர்மா, சிவன் வந்து ஆகாமிய கர்மா அப்படின்றத எப்படி மேப் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து இதை கிரந்திகள், பிராணாவோட ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுற கிரந்திகள், 3 கிரந்தி இருக்கு உடம்புல. மூலாதார சக்கரத்துக்கு பக்கத்தில் பிரம்ம கிரந்தி, மணிப்பூரகத்துக்கும் ஆகிய நடுப்புற விஷ்ணு கிரந்தி, மூணாவது கிரந்தி இது ஆக்ஞா சக்கரத்து முகத்துல இருக்கிறது ருத்ர கிரந்தி. இந்த 3 கிரந்திகளையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இதை நியூமராலஜி கூட எப்படி கனெக்ட் பண்றதுன்னு பார்த்தோம். Date of birth, sorry date வந்து இப்போ சப்போஸ் 17ஆம் தேதி பிறந்தா 1 + 7 8, இது வந்து பிரம்மாவோட கண்ட்ரோல் வரும். அடுத்தது total number, date, month, year, இது மூணையும் கூட்டி வர கூட்டுத்தொகை வந்து விஷ்ணுவோட கண்ட்ரோல்லையும், அந்த நேமாலஜி நம்பர் வந்து சிவனோட கண்ட்ரோல்லையும் வரும்னு சொல்லி பார்த்துருந்தோம். அடுத்தது இதை வந்து வழிபாட்டு முறைகள்ல கர்மயோக வழிபாட்டு முறைகள், ஒரு செயல்களால் பித்ரு பூஜை, இந்த மாதிரி நம்ம கர்மாவை கரெக்டாக செய்யறது மூலியமா எப்படி வந்து இந்த நட்சத்திர தோஷங்கள்லேருந்து விடுபடுறது. அடுத்தது ஞானயோகம், நம்மளோட அறிவின் மூலமா எப்படி இந்த இது பண்றது, இந்த வாழ்க்கையை எப்படி சரியா அமைச்சுக்கிறதுன்ற ஞான யோகத்தையும், கடவுள் வழிபாட்டு மூலியமா இந்த வினைகள் எப்படி தீர்க்கின்ற பக்தி யோகத்தை பற்றியும் சொல்லியிருந்தோம். இதோட நம்ம முடிச்சிருந்தோம். இதுக்கப்புறம் வந்து மெயினான விஷயம், இதை வந்து என்ன தேவதைகள் மூலமா வழிபாடணும், அதை எப்படி எடுக்கணும், இந்த விதியை வெல்வதற்கு குரு தேவதையின் மூலமாகவும், குரு சித்தர்கள் மற்றும் ஞானிகளோட வழிபாட்டின் மூலமாகவும், நம்மளோட ஜாதகத்துல இருக்கிற குரு தேவதையை எப்படி எடுக்கிறதுன்னோ இந்த இஷ்ட தேவதான்ற வீடியோல சொல்லியிருந்தேன். அடுத்தது பலான தேவதா, இது வந்து விஷ்ணுவோட மேப்பா இருக்கு. ராசி கட்டங்கள் நம்ம பாவகங்களோட 12 பாவகங்களோட மேப்பா இருக்கிற ஒரு தேவதா. அடுத்ததாக வந்து மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா கதி வந்து இஷ்ட தேவதா கூட மேப்பா இருக்கும். சூரியனோட பொசிஷன் இஷ்ட தேவதாவோட மேப்பா இருக்கும். ஆத்மகாரகன் கூட மேப்பா இதை எப்படி எடுக்கணும் அப்படின்றதையும் மேஜரா பார்த்துருந்தோம். இந்த வீடியோல மெயினான ஒரு முக்கியமான விஷயமா இதுக்கான ஸ்தலங்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஸ்தலங்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா 3 ஸ்தலங்கள் போலது மூலியமா இந்த பாவங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரலாம். இது இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி இது வந்து என்னோட ஓன் இதுதான். பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பூர்வ ஜென்ம கர்ம வினைகள்லேருந்து விடுபடுறதுக்கு, அதாவது விதி சம்பந்தப்பட்ட தோஷங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு காசி ஒரு ஸ்தலமாகவும் சொல்லியிருக்காங்க. விதி சம்பந்தப்பட்ட பூர்வ ஜென்ம தோஷங்கள்ன்றது பித்திரு தோஷங்கள், இது எல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. இது எல்லாமே பூர்வ ஜென்மங்கள்லேருந்து வர ஒரு தோஷங்கள் தான் வரும். வழி வழியா தொடர்ந்து வர தோஷங்கள், பூர்வ ஜென்ம சாபங்கள், நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள், இது அனைத்தும் வந்து காசியில போய் தீர்க்கப்படும். காசியின் வழிபடுவதன் மூலமாக, காசியில போய் வழிபடுறதன் மூலமாக இந்த பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தும் தீர்க்கப்படும். இது வழி வழியா நம்பிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்த ஜென்மத்துல செய்த தவறுகள், அதாவது மதி மூலியமா, அறிவன் மூலியமாக நம்ம இந்த ஜென்மத்திலே நம்மளை அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் ராமேஸ்வரத்தில் சென்று வழிபாடு செய்வதனால் தீர்க்கப்படும். அடுத்தது வந்து நம்ம அதாவது கதியான இதுக்கு வந்து சிவனோட ஆத்மலிங்கம் இருக்கக்கூடிய இடமாக கோகர்ணத்தில் சென்று வழிபடுவதால் இந்த ஜென்மத்தை பாவங்கள் தீர்க்கப்படும். இதுதான் வந்து இன்னைக்கு சொல்ல வந்த விதி கதி மதியோட ஃபைனல் சூட்சமம். இதுல வந்து ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் தனிப்பட்ட வழிபாட்டு முறைகள் இருக்கு. அது எப்படின்றத வரப்போற வீடியோக்களை நான் சொல்றேன். அதாவது காசியில போய் எப்படி வழிபாடு பண்ணணும், ராமேஸ்வரத்துல போய் எப்படி வழிபாடு பண்ணணும், கோகர்ணத்துல போய் எப்படி வழிபாடு பண்ணணும்ன்ற விஷயங்களையும் நான் தொடர்ந்து சொல்ல இருக்கேன். இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் மட்டும் இதுல இந்த வீடியோல அடிஷனலா சொல்லிக்கிறேன். ஒருவரோட ஜாதகத்துல கர்மாவோட பலனை கையில வச்சிருக்கிற சனி பகவான் தான். அந்த சனி பகவானை சரி கட்டுவதன் மூலமாக அவரை சரி கட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. அவருக்கு நற்கர்மங்கள் செய்வதனால அவர் வந்து தன்னால முடிந்த ஒரு நம்ம பாவங்களை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நற்பலன்களை அதிகரிக்கிறதுக்கு மூலமாக நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள், தான தர்மங்கள் இவங்களை செய்து நற்பலன்களை அதிகரிக்கிறதன் மூலமாக நம்ம சனிவோட பார்வையிலேருந்து கொஞ்சம் சிறிதளவாவது தப்பிக்க முடியும். எல்லாத்தையும் ஓவர் நைட்ல மாத்திர முடியுன்றது நடக்கவே நடக்காது. இது எல்லாமே சிறிய வழிபாட்டு முறைகள் தான். அதே மாதிரி அந்த பீஜ மந்திரங்கள் சொல்லியிருந்தேன், ஐம் க்ளீம் சவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு விதமான பீஜ மந்திரங்கள் போல வீடியோல எக்ஸ்பிளைன், விதிமதிக்கு கதி சீரீஸ்ல வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுவும் யூஸ் பண்ணி பலனடையுங்க. If you want, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதை வந்து I will put it as a guided மெடிடேஷனாகவும் நான் போட்டு கொடுக்குறேன். ஏன்னா அந்த மூணு விதத்துல நம்ம தியானம் பண்றப்ப அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். அந்த மூணு முடிச்சுகள் ஓப்பன் ஆகிறதுனால, ஓப்பன் ஆகும்னா உடனே ஆகும்லாம் சொல்ல முடியாது. It will take some time. நம்ம குண்டலினி யோகா மாதிரி தான் இதுவும். இந்த மூணு மந்திரங்கள் சொல்றதுனால நமக்கு இந்த மூணு முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு பிராணாவோட ஃப்ளோ வந்து அற்புதமா இருக்கும். சித்தர்கள் இதனாலதான் வாழைப்பெண்ணை வழிபட்டார்கள். வாழைன்றது பாலா திரிபுர சுந்தரி, வாழைப்பெண்ணை வழிபட்டார்கள். இந்த பாலா திரிபுர சுந்தரி மந்திரம் இந்த மூணு கிரந்திகளை அவுக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல உதவுது. If you want, நான் வந்து பெரிய குருலாம் கிடையாது, சும்மா கைடட் மெடிடேஷன் சொல்றேன். நான் வந்து சாதாரண ஒரு உங்களை மாதிரி நானும் சாதாரண மனிதன் தான். எனக்கு கொஞ்சம் அஸ்ட்ராலஜி இந்த இதில் புராணங்களில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் படித்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால என்னோட நாலேஜை பெருக்கணும் அப்படின்னா, ஒருத்தரோட நாலேஜை வந்து ஒருத்தர் பெருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி தனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்கள்ட்ட சொல்லிட்டோம்னா நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். இல்லைன்னா நம்ம அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். ஸோ இதுவும் சரி, இஷ்ட தேவதா, பலான தேவதா, குரு தேவதா, இந்த இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த இஷ்ட தேவதா, பலான தேவதா, தர்ம தேவதா உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா I will be able to give the உங்களுக்கான இதை வந்து நான் கமெண்ட்ஸில் நான் தெரியப்படுத்துகிறேன். சார்ட் பார்த்து உங்களோட date of birth, time of birth, place of birth வேணும். அது இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது. மற்றபடி பலன்கள் சொல்லுவேன்னு எதிர்பார்க்க வேண்டாம். என்னால் முடிந்தது வந்து இந்த இஷ்ட தேவதா, பலான தேவதா, தர்ம தேவதா மூணு வந்து இமீடியட்டாக எடுத்து சொல்ல முடியும். உங்களுக்கு ஜாதகத்துலேருந்து எடுத்து சொல்ல முடியும். இந்த மூணு வழிபாட்டு முறைகள்லையும் உங்களால் மூணையும் ஃபாலோ பண்ண முடியல, ஒரே இடத்துல தோன்றுறது நல்லது. அது இஷ்ட தேவதா மூலியமாக நீங்கள் வந்து அந்த மேன்மையை அடைய முடியும். அது என்னிட்ட வந்தீங்கன்னா நான் வந்து மேக்சிமம் 6லேருந்து 8 தேவதைகள் மட்டும் தான் கொடுப்பேன், மற்றது கொடுக்க மாட்டேன். ஏன்னா சில விஷயங்கள் வந்து டேஞ்சராக இருக்கும். அந்த டேஞ்சரை நம்ம வந்து தாங்குற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்காது. அது வந்து ஒருத்தர்கிட்ட இண்டிவிஜுவலாக பழகி அந்த அவங்களோட சக்திக்கு ஏற்ப அந்த விஷயத்தை ஆராய்ந்து மட்டும்தான் கொடுக்க முடியும். இல்லை ஒரு குரு இருக்கார், உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குரு இருக்காருன்னா அவர் மூலியமா எடுக்கிற குருன்றது எல்லா தத்துவங்களுடைய உயர்ந்த தத்துவம். அதனாலதான் ஃபர்ஸ்ட் வந்து குருதேவதா வருது. குருதேவதா வந்து ஈவன் போன ஜென்ம கர்மாக்களே அழிக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள குரு தத்துவன்றது அவ்வளோ சக்தியான தத்துவம். ஸோ அந்த குரு தேவதா மூலியமா நீங்க வந்து இஷ்ட தேவதையத்தையும் அடையலாம், மோட்சத்தையும் அடையலாம், இவ்வுலக சுகங்களையும் அடையலாம். எல்லாமே வந்து குருவால செய்ய முடியும். ஸோ இந்த வழிபாட்டு முறைகளை யூஸ் பண்ணுங்க, பலனடைங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க. விதி மதி கதி சரி இதோட முடிச்சுட்டு அது அடுத்தது நமக்கு இந்த தேவதா காம்பினேஷன்ஸ்லாம் வந்து கூடிய விரைவில் அடுத்தடுத்த பதிவுகளில் போடலாம். நன்றி, வணக்கம். இது போல வித்தியாசமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லவும்.